அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நாம நேசிச்சாதான் அல்லாஹ் என்ன செய்வான், நம்மள நேசிப்பான். நாளைக்கு மஹ்ஷருடைய மைதானத்துல ஒவ்வொரு மனிதனுக்கும் கடுமையான தாகம் இருக்கும். கடுமையான தாகம். அங்க இந்த அவ்வளவு தாகத்திலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில பேருக்கு ஹவுதுல் கௌசர் நம்ம கேள்விப்பட்டீங்கன்னா ஆத்தைனா கல் கௌசர் கல் கௌசர் அப்படின்னு சொல்லிட்டு ஹவுதுல் கௌசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீர் தடாகம் இங்க அங்க சொர்க்கத்தினுடைய தண்ணி. அந்த தண்ணியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லாருக்கும் எடுத்து எடுத்து கொடுப்பாங்க. யார் அந்த தண்ணியை குடிச்சாங்களோ அவங்களுக்கு தாகமே எடுக்காது, அவங்களுக்கு தாகமே எடுக்காது. இப்போ நம்ம கொஞ்ச நேரம் இறங்கி ஏறத்துக்குள்ள எவ்வளோ தாகம் அடிக்கும், கொஞ்சம் தூரம் நடந்து போனால் தண்ணிக்கு. அப்போ மஹ்ஷர் மைதானத்தில் நமக்கு ஒரு முழத்துக்கு மேலே தான் சூரியன் இருக்கும். மனிதன் ஒவ்வொருத்தனும் தன்னுடைய வேர்வையில தன்னுடைய பாவங்களுக்கு தொதுவா மிதந்துகிட்டு இருப்பாங்களாம். தண்ணி தாகம் அப்படி அடிக்கும். அப்படிப்பட்ட இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஹவுதுல் கௌசர் என்று சொல்லக்கூடிய கௌசர் நீர் தண்ணியை கொடுப்பாங்க. அது யாருக்கு அதிகமாக சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்னா, ரசூலுல்லாஹ்வை நம்ம நேசிச்சா தானே நம்ம அமலே செய்ய முடியும். நான் ஒரு அமல் செய்யறேன் அப்படின்னா ஒருத்தவங்க செஞ்ச அமலை செய்யறேன்னா ரசூலுல்லாஹ் சொன்ன செயல்களை நான் செய்யணும்னு சொன்னா முதல்ல அவங்கள நேசிச்சாதான் நான் அவங்க சொன்ன செயல்களே செய்ய முடியும். எப்போ ரசூலுல்லாவே நான் நேசிக்கல, அவங்கள பற்றியே தெரியல அப்படின்னா அவங்க சொன்ன செயல்களை நம்ம செய்ய போறோமா? இல்லை இல்லை. அதனாலதான் ரசூலுல்லாவுடைய முஹப்பத் என்பது முதல். அதற்கு அடுத்தது அப்பதான் தெரியும், முகம்மதை நம்ம நேசிச்சோம், முகம்மது இப்படிப்பட்டவர், அவர் என்ன செஞ்சிருக்கிறார், அவருடைய செயல்கள் இப்படிப்பட்டது, அவர் இப்படி வாழ்ந்திருக்கிறார் அப்படின்னு தான் அதற்கு பிறகுதான் நம்ம பார்த்து பார்த்தா வரும். இப்போ ஒரு மனிதனை நேசிக்க ஆரம்பிச்சாதான் அந்த மனிதனுடைய செயல்களை நம்ம பின்பற்ற முடியும். இப்படிதான் அந்த மனிதன் மேல முதல்ல நம்பிக்கையும் நேசமும் வரணும். அப்பதான் நம்ம அவன்கிட்ட அடுத்த தொடர்பே வைப்போம். அப்ப அது மாதிரிதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நேசம் நம்முடைய உள்ளத்துல வந்தாதான் அவங்க செய்த அமல்களை பின்பற்றுறதுக்கு என்ன வரும்.